தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக 19 நூற்றாண்டுகளில் பிரபலமான ராஜேஷ் இன்று திடீரென காலமானார். அவரது மறைவு திரையுலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் காலடி வைத்த ராஜேஷ் பின்னர் கன்னி பருவத்திலே, அந்த 7 நாட்கள், தனிகாட்டு ராஜா, பயணங்கள் முடிவதில்லை, தாய் வீடு, சிறை போன்ற ஏராளமான வெற்றி படங்களில் நடித்துள்ளார். திரைப்படங்களோடு மட்டுமின்றி பல தொலைக்காட்சி தொடர்களிலும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். தற்போது 75 வயதாகவும் ராஜேஷ் கடந்த சில ஆண்டுகளாக நடிப்பில் இருந்து விலகி ஓய்வாக இருந்தார். இன்று காலை அவருக்கு திடீரென மூச்சுத் திணறல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் வழியிலேயே உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரது மறைவு திரையுலகினருக்கு பெரிய இழப்பாக கருதப்படுகிறது. ரசிகர்கள், பிரபலங்கள் பலரும் சமூக வலைதளங்களில் தங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள்.